வணக்கம். உண்மையின் எதிரொலி இது உங்கள் Ceylon Mirror செய்திகள். செய்திகளை தருவது நாங்கள், முடிவுகளை எடுப்பது நீங்கள். என்று எமக்கு கிடைத்த செய்திகளை பார்க்கலாம்.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
புத்தாண்டு அன்பளிப்புகள், விருந்துகள் போலீசாருக்கு தேவையில்லை, போலீஸ் தலைவரின் உத்தரவு. புத்தாண்டை முன்னிட்டு போலீஸ் அதிகாரிகள் வணிக சமூகத்திடம் இருந்து நிதி நன்கொடைகள் பெற்று போலீஸ் நிலையங்களுக்குள் விருந்து உபசரிப்புகள் ஏற்பாடு செய்ய வேண்டாம் என்று பதில் போலீஸ் தலைவர் பிரியந்த வீரசூரிய அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் அதிகாரிகள் உயரதிகாரிகளுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் போது பரிசுகள் வழங்கக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உயரதிகாரிகளும் வழங்கப்படும் எந்த பணத்தையோ அல்லது பரிசையோ ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றும் பதில் போலீஸ் தலைவர் அறிவுறுத்தியுள்ளார். இந்த அறிவுறுத்தல்களை மீறும் அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேட்டது இருபதாயிரம், அதிகரித்தது எட்டாயிரம் ஒன்பதாயிரம். ஆசிரியர் சம்பளம் குறித்து ஸ்டாலின் கோபாவேசம். ஆசிரியர்களுக்காக கோரப்பட்ட சம்பள உயர்வு இருபதாயிரம் ரூபாய்கள் என்றும், ஆனால் இந்த முறை சம்பளம் ஐயாயிரத்தில் இருந்து பத்தொன்பதாயிரம் ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். பெரும்பாலான ஆசிரியர்களுக்கு சம்பளம் அதிகரித்திருப்பது எட்டாயிரம் முதல் ஒன்பதாயிரம் ரூபாய் வரை மட்டுமே என்றும் அவர் சுட்டிக்காட்டுகிறார். அதன்படி இந்த முறை வழங்கப்பட்ட சம்பள உயர்வு அவர்கள் கோரிய சம்பள உயர்வு அல்ல என்றும் அவர் தெரிவித்துள்ளார். போனஸ் குறைப்பு, ஸ்ரீலங்கன் விமான ஊழியர்கள் விமானங்களுக்குள் போராட்டம். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான ஊழியர் சங்கத்தினர் பணிப்புறக்கணிப்பு தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளனர். தங்களது உணவு போனஸை மீண்டும் ஒதுக்குவது உள்ளிட்ட சில கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிர்வாகத்திடம் செய்யப்பட்ட பல புகார்களுக்கு பின்னர் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. விமானத்திற்குள் உணவுப்படி, வருடாந்திர நிலையான சம்பள உயர்வு, வருகை ஊக்கத்தொகை செலுத்துதல், தவணைப்படி உயர்வு, விதிமுறைகளுக்கு இணங்க நகர மையத்தில் அமைந்துள்ள ஹோட்டல் தங்குமிடம் உள்ளிட்ட சில கோரிக்கைகளும் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் அடங்கும். ஜனாதிபதியின் புத்தாண்டு கொண்டாட்ட நேரடி தொலைக்காட்சி ஒளிபரப்பு ரத்து. ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டன்று ஜனாதிபதி தனது குடும்ப உறுப்பினர்களுடன் புத்தாண்டு சடங்குகளை நிறைவேற்றும் காட்சி தொலைக்காட்சி சேனல்களில் நேரலையில் ஒளிபரப்பப்பட்டது. இருப்பினும் இந்த ஆண்டு ஜனாதிபதி புத்தாண்டு சடங்குகளை நிறைவேற்றும் காட்சி தொலைக்காட்சி சேனல்களில் நேரலையில் ஒளிபரப்பப்படாது என்று ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க முடிவு செய்துள்ளதாக அவரது தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த ஆண்டு புத்தாண்டு சடங்குகளை அதிக ஆரவாரமின்றி மிகவும் எளிமையாக குடும்ப உறுப்பினர்களுடன் இணைந்து நடத்தவும் ஜனாதிபதி முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்கா இலங்கைக்கு விதித்துள்ள நாற்பத்தி நான்கு சதவீதம் வரி அப்படியே நடைமுறைப்படுத்தப்பட்டால் அமெரிக்க வியாபாரிகள் சிலர் இலங்கைக்கு வழங்கியுள்ள ஆர்டர்களை ரத்து செய்யும் அபாயம் உள்ளது என்றும், அந்த வாங்குபவர்கள் வரி குறைவாக உள்ள நாடுகளை நோக்கி அவர்களது பார்வை திரும்பும் சாத்தியம் உள்ளது என்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி தெரிவித்துள்ளது. அமெரிக்கா குறைவான வரி சதவீதத்தை விதித்துள்ள மெக்சிகோ, இந்தியா மற்றும் பிரேசில் போன்ற நாடுகளுக்கு இலங்கை பொருட்களை வாங்குபவர்கள் திரும்பும் வாய்ப்பு உள்ளது என்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. நாற்பத்தி நான்கு சதவீதம் வரி அப்படியே நடைமுறைப்படுத்தப்பட்டால் குறிப்பாக இலங்கையின் ஆடை மற்றும் ரப்பர் ஏற்றுமதி குறையும் என்றும், உற்பத்தி திறன் குறைவதால் ஏற்றுமதியை அடிப்படையாக கொண்ட உற்பத்தி துறை மந்தமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கி கூறியுள்ளது. அதனால் முதலீட்டாளர்களுக்கு இலங்கை மீதுள்ள நம்பிக்கை குறையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும், அதனால் இலங்கைக்கு வரும் நேரடி வெளிநாட்டு முதலீடு குறையக்கூடும் என்றும், நாட்டில் தொழிற்சாலைகளில் பணி நீக்கம் ஏற்படலாம் என்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி தெரிவித்துள்ளது. அரசாங்கம் சமூக பாதுகாப்புக்காக செலவிடும் தொகையை அதிகரிக்க வேண்டியிருக்கும் என்றும், அரசாங்கத்தின் ஏற்றுமதி வருவாய் குறையும் என்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி கூறியுள்ளது. டெய்சி பாட்டிக்கு சொத்துக்கள் இல்லை, ராஜபக்ச குடும்பத்தை நம்பி வாழ்பவர், கணக்கில் ஐம்பத்து ஒன்பது மில்லியன், மேலும் குற்றப்பத்திரிகை தாக்கல். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக சட்டமா அதிபர் கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளார். சட்டவிரோதமாக சம்பாதிக்கப்பட்ட ஐம்பத்து ஒன்பது மில்லியன் ரூபாய் பணத்தை வெளிப்படுத்த முடியாத கூட்டுக்கணக்கை வைத்திருந்ததாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. டெய்சி ஃபாரஸ்ட் சொத்துக்கள் உள்ள பெண்மணி அல்ல என்றும், அவர் ராஜபக்ச குடும்பத்தின் வருமானத்தை நம்பி வாழ்பவர் என்றும் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியா இலங்கை பாதுகாப்பு ஒப்பந்தம் மறைக்கப்பட்டுள்ளது, யாரும் பார்த்ததும் இல்லை, பார்க்கவும் அனுமதியும் இல்லை, திலித் ஜயவீர தெரிவிப்பு. தற்போதைய அரசாங்கம் இந்தியாவுடன் செய்துள்ள பாதுகாப்பு ஒப்பந்தத்தை முடியுமானால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு சவால் விடுவதாக சர்வஜன பலய கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜயவீர தெரிவித்தார். அவிசாவளை பகுதியில் நடைபெற்ற மக்கள் கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறினார். அரசாங்கம் கடந்த நாட்களில் மோடியுடன் ஏழு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது. ஆனால் ஒப்பந்தங்கள் குறித்து விஜித ஹேரத் நாடாளுமன்றத்தில் நீண்ட அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். ஆனால் ஒப்பந்தத்தின் உள்ளடக்கம் குறித்து எதுவும் கூறவில்லை. வேண்டுமானால் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கோரிக்கை வைக்கலாம் என்று கூறுகிறார்கள். இது எங்கே கூறப்படுகின்றது என்றால் நாடாளுமன்றத்தில். இப்போது அரசாங்கம் இந்த நிலைக்கு வந்துள்ளது. மிகவும் வருத்தமாக உள்ளது. எந்த அரசாங்கமும் இப்படி செய்ததில்லை. ஏதேனும் ராஜதந்திர காரணங்களுக்காக இந்த ஒப்பந்தத்தின் உள்ளடக்கத்தை வெளியிட முடியாவிட்டால் முதுகெலும்புடன் அரசாங்கம். ஆம், நாங்கள் கையெழுத்திட்டோம், அது என்ன காரணத்திற்காக என பின்னர் வெளியிடப்படும் என்று சொல்ல முடியும். இந்த ஒப்பந்தங்களின் உள்ளடக்கம் யாருக்கும் தெரியாது, தெரிந்து கொள்ளவும் அனுமதி இல்லை என்றார் திலித் ஜயவீர. நெரிசலில் சிக்கிய சிறுமி, ஜனாதிபதி திசாநாயக்கவின் உடனடி உதவி. சமந்தூரையில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பேரணியின் போது கூட்டத்திற்குள் சிக்கி தவித்த ஒரு குழந்தையை ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க விரைவாக காப்பாற்றிய காட்சி பதிவாகியுள்ளது. அதிக எண்ணிக்கையிலான ஆதரவாளர்கள் ஜனாதிபதியுடன் செல்ஃபி எடுக்க நெருங்கிய போது இந்த சம்பவம் நிகழ்ந்தது. கூட்டத்தில் நெரிசலில் சிக்கியிருந்த குழந்தையை பார்த்த ஜனாதிபதி அவரை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டுவர தனிப்பட்ட முறையில் தலையிட்டார். தேசபந்துவுக்கு பயந்து நீதிமன்றத்தில் பாதுகாப்பு கோரும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர். சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் நிஷாந்த சொய்சா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் பாதுகாப்பு கோரியுள்ளதாக நேற்று முன்தினம் மாத்தறை நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் கூறுகையில், சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவர் தனது உயிருக்கு பாதுகாப்பு கேட்டு நீதிமன்றத்தை நாடியுள்ளமை தான் அறிந்த வரலாற்றில் இதுவே முதல் முறை என்றார். நிஷாந்த சொய்சா தான் தேசபந்துவுக்கு மிகவும் பயப்படுவதாக கூறுகிறார். ஆனால் போலீஸ் வட்டாரங்கள் தேசபந்துவின் சட்டவிரோத செயல்களில் நிஷாந்த சொய்சா உதவியாக இருந்ததாக தெரிவிக்கின்றன. அவர் திறமையான அதிகாரியாக இருந்த போதும் புரியாத வகையில் தேசபந்துவுக்கு ஆதரவாக இருந்த ஒரு வரலாறு அவருக்கு இருப்பதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அப்பாவி மக்களை போதைப்பொருள் வியாபாரிகள் மற்றும் கொலைகாரர்களாக மாற்றிய, போதைப்பொருள் இல்லாதவர்களை போதைப்பொருள் வியாபாரிகளாக உருவாக்கிய நீதிக்கான பிரச்சார திட்டத்தில் அவர் குறிப்பிடத்தக்க பங்காற்றியதாகவும் கூறப்படுகின்றது. ஒன்று இரண்டை நினைவுபடுத்த முடியும் என சொல்லும் போது போலீஸ் மா அதிபர் சி டி விக்ரமரத்னவுக்கு பிறகு போலீஸ் மா அதிபர் பதவியை தற்காலிகமாக நிரப்ப தகுதியானவர் யார் என்பது குறித்து ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தில் பேச்சுக்கள் நடந்தன. ஈஸ்டர் தாக்குதலின் பொறுப்பு தொடர்பான நீதிமன்ற விசாரணைகள் காரணமாக உயர்மட்டத்தில் உள்ள சில சிரேஷ்ட அதிகாரிகளை ஒதுக்கிவிட்டு வேறு ஒருவருக்கு பொறுப்பை வழங்க அரசாங்கம் முயற்சித்தது.
அப்போது தற்போதைய பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியாவின் பெயரும் முக்கியமாக பரிசீலிக்கப்பட்டது. ஆனால் போலீஸ் பொறுப்பு அமைச்சர் மற்றும் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோர் போலீஸ் மா அதிபராக வருவதற்காக முடிவில்லாத விளையாட்டில் ஈடுபட்டிருந்தனர். இந்த ஜோடி தங்களது செல்வாக்கினால் நிறைவேற்று அதிகாரங்களை கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் கூட கட்டுப்படுத்த முடியாத நிலைக்கு அந்த கேமை கொண்டு சென்றனர். தேசபந்துவை விலக்கும் ரணில் அரசாங்கத்தின் முயற்சி குறித்த செய்தி பரவியவுடன் பிரியந்த வீரசூரிய ஒரு பெண்ணின் மீது நாட்டம் கொண்டவர் என்றும் அவருக்கு எதிராக நிதி மோசடி குற்றச்சாட்டுகள் இருப்பதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சின் சிறப்பு பிரிவுக்கு புகார்கள் குவிந்தன. அந்த நேரத்தில் போலீஸ் புலனாய்வு பிரிவின் முக்கிய பொறுப்பை நிஷாந்த் சொய்சா வகித்தார். இதற்கிடையில் பிரியந்த வீரசூரியவுக்கு எதிராக போலீஸ் சிறப்பு பிரிவு மூலம் விசாரணை தொடங்கப்பட்டது. அது போலீஸ் மா அதிபர் சி டி விக்ரமரத்னவுக்கு கூட தெரியாமல் நடந்தது. சிறப்பு பிரிவு உள்நாட்டு அதிகாரிகளுக்கான விசாரணைகளின் போது புலனாய்வு அறிக்கைகளை போலீஸ் மா அதிபரின் அனுமதியுடன் பெற வேண்டும். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. இது குறித்து அறிந்தவுடன் சி டி விக்ரமரத்ன, நிஷாந்த சொய்சா மற்றும் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோருக்கு இதுபோன்ற கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்று தெரிவித்தார். ஆனால் அரசியல் செல்வாக்குடன் அந்த விசாரணை இறுதிக்கட்டத்தை அடைந்திருந்தது. புலனாய்வு அறிக்கையை அதிகாரிகளின் குழு மதிப்பீடு செய்வது அடுத்த கட்டம். எப்படியிருந்தாலும் போலீஸ் அதிகாரிகள் தங்கள் கடமையை சரியாக செய்தனர். அதனால்தான் பிரியந்த வீரசூரிய பின்னர் பதில் போலீஸ் மா அதிபராக முடிந்தது. எப்படி இருந்தாலும் இப்போது நாம் நிஷாந்த சொய்சா பரிதாபமானவர் என்று நினைக்கிறோம். அவர் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுக்கு எதிராக விளையாட முயன்றதும் தேசபந்துவுக்கு பயந்திருக்கலாம் என்பது எங்கள் எண்ணம். மேலும் தேசபந்துவுடன் இணைந்து அவர் செய்த ஒவ்வொரு தந்திரமான செயலும் அவருக்கு பயந்தே நடந்திருக்கலாம். இப்போது அவர் நீதிமன்றத்திற்கு பயந்து தேசபந்துவை காட்டிக் கொடுக்கிறார் என்பது எங்கள் மதிப்பீடு என உலக தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் பயணிகள் மரத்தடியில் காத்திருக்கும் அவலம். இலங்கையின் மூன்றாவது சர்வதேச விமான நிலையமான யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்த போதிலும் அங்குள்ள வசதிகள் மிகவும் குறைந்த மட்டத்தில் இருப்பதாக தெரிய வருகின்றது. கிடைக்கும் அறிக்கைகளின்படி விமானம் வரும் வரை பயணிகள் அருகிலுள்ள மரத்தடியில் கூட காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்த விமான நிலையத்தை மீண்டும் திறக்க இலங்கை அரசாங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது மில்லியன் ரூபாயும் இந்திய உதவியாக முன்னூறு மில்லியன் ரூபாயும் செலவு செய்திருந்தது.
யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் தற்போது தினசரி விமான சேவைகள் இயக்கப்படுகின்றன. நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு யாழ்ப்பாணம் மற்றும் திருச்சி விமான நிலையங்களுக்கு இடையே விமான சேவைகள் தொடங்கப்பட்ட நிலையில் முதல் பயணிகள் விமானம் கடந்த ஏப்ரல் முப்பதாம் திகதி யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது. இண்டிகோ விமான சேவை திருச்சிக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடையே நேரடி தினசரி விமான சேவையை அறிமுகப்படுத்தியதன் மூலம் இது நிகழ்ந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் யாழ்ப்பாணம் மற்றும் சென்னை நகரங்களுக்கு இடையே நாற்பத்தி ஐந்து நிமிட பயண நேரத்தை கொண்ட விமான சேவை இருந்தது. பின்னர் வடக்கில் நிலவிய போர் சூழ்நிலை காரணமாக அதன் விமான சேவைகள் நிறுத்தப்பட்டன. விமான நிலையத்தில் ஒரு முனைய கட்டிடம், விமான கட்டுப்பாட்டு அறை, தீயணைப்பு பிரிவு மற்றும் அலுவலக கட்டிட வளாகம் தற்போது கட்டப்பட்டுள்ளன. ஓடுபாதை தொள்ளாயிரத்து ஐம்பது மீட்டரில் இருந்து ஆயிரத்து நானூறு மீட்டர் வரை நீட்டிக்கப்பட உள்ளது. பலாலி விமான நிலையத்தின் வசதிகளை மேம்படுத்துவது மற்றும் அபிவிருத்தி பணிகளை விரைவுபடுத்துவது ஆகியவற்றில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சிறப்பு கவனம் செலுத்தி வருவதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் முப்பதாம் திகதி பலாலி சர்வதேச விமான நிலையத்தை பார்வையிட்ட போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு கூறினார். போரினால் பாதிக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மக்களின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப பலாலி விமான நிலையத்தின் அபிவிருத்தி உதவும் என்று அவர் அங்கு வலியுறுத்தினார். விமானத்தில் பெண்ணுக்கு தொல்லை கொடுத்த இந்தியர் கைது. துபாயில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த விமானத்தில் பயணித்த பெண் ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த இந்தியர் ஒருவரை விமான நிலைய போலீசார் கைது செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பந்தப்பட்ட பெண் துபாயில் பணிபுரிந்த நீர்கொழும்பு பகுதியை சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடையவர் என்று கூறப்படுகின்றது. ஃபிட்சியா விமான சேவைக்கு சொந்தமான ஏடி எண்ணூற்று இருபத்தி இரண்டு என்ற விமானத்தில் அவர் துபாயில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளார். அவர் பயணித்த விமானத்தில் இருந்த முப்பத்து ஐந்து வயதுடைய இந்தியர் ஒருவர் அவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்து அந்த பெண் விமான ஊழியர்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளார். அதன் பின்னர் விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கியதும் விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட இந்தியரை கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இது குறித்து விமான ஊழியர்களிடமும் போலீசார் வாக்குமூலம் பெற்றுள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட பெண்ணையும் சந்தேக நபரான இந்தியரையும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட இந்தியர் கொழும்பு இலக்கம் ஒன்று நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நான் தான் இரண்டாவது எமிர். ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணியை எஃப்பிஐயிடம் விவரித்த நௌஃபர். இரண்டாயிரத்து பத்தொன்பது ஈஸ்டர் தாக்குதலின் முக்கிய சூத்திரதாரிகளில் ஒருவரான முகமது நௌஃபர் எஃப்பிஐயுடனான விசாரணையில் தாக்குதலுக்கான கட்டமைப்பு, திட்டமிடல், பயிற்சி மற்றும் போதனைகள் குறித்து விரிவாக கூறியுள்ளார். இலங்கையில் ஐஎஸ்ஐஎஸ் கிளையின் இரண்டாவது எமிர் தலைவர் என்று தன்னை அடையாளப்படுத்திய நௌஃபர், சக்ரான் ஹாசிமுடனான தனது தொடர்பு, ஆட்சேர்ப்பு முயற்சிகள் மற்றும் பயிற்சி முகாம்கள் குறித்து விவரித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினேழு முதலே ஐஎஸ்ஐஎஸ் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட அவர் சக்ரானின் போதனைகளால் தீவிரவாதியாக மாறியதாகவும் ஐஎஸ்ஐஎஸ் தலைவர்களுக்கு விசுவாசம் தெரிவித்ததாகவும் கூறியுள்ளார். சிரியாவில் இருந்து ஐஎஸ்ஐஎஸ்ஸின் ஒப்புதல் கிடைத்த பின்னர் சக்ரான் அவரை இரண்டாவது கட்டளை அதிகாரியாக நியமித்தார். ஆயுத பயிற்சி, வெடிகுண்டு தயாரிப்பு மற்றும் மத போதனைகள் அடங்கிய பயிற்சி முகாம்களை நௌஃபர் நடத்தியுள்ளார். தாக்குதலுக்கு சில வாரங்களுக்கு முன்பு சக்ரானுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு குறித்தும் அவர் எஃப்பிஐயிடம் தெரிவித்துள்ளார். தாக்குதல் நடந்த நாளன்று சக்ரான் தொடர் தாக்குதல்களை நடத்தியதாக அறிந்ததும் தான் தப்பிச் சென்றதாகவும் அவர் கூறியுள்ளார். ஷங்கரில்லா ஹோட்டல் தாக்குதலில் ஈடுபட்ட தற்கொலை குண்டுதாரிகளில் ஒருவருக்கு வெடிகுண்டு தயாரிப்பு குறித்த உரையாடல்களை தான் கேட்டதாகவும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். அமெரிக்க நலன்களை குறிவைப்பது குறித்தும் அவர்கள் விவாதித்ததாக நௌஃபர் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட போது தனது தொலைபேசியை அழிக்க முயன்றதாகவும் அவர் கூறியுள்ளார். மற்ற ஐஎஸ்ஐஎஸ் உறுப்பினர்களும் நௌஃபரை தலைவராக அடையாளம் காட்டியுள்ளனர். அவரது சமூக ஊடக பதிவுகள் ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆதரவாக இருந்தன. அவரது கணினியில் ஐஎஸ்ஐஎஸ் தொடர்பான ஏராளமான ஆவணங்கள் இருந்தன. சித்தாந்த ரீதியான மாற்றம் முதல் தாக்குதல் வரை நௌஃபரின் முக்கிய பங்கை எஃப்பிஐ அறிக்கை உறுதிப்படுத்துகிறது. இந்த தாக்குதல்கள் தனிமைப்படுத்தப்பட்டவர்களின் செயல் அல்ல, மாறாக ஐஎஸ்ஐஎஸ்ஸின் உள்ளூர் கிளையால் திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்ட ஒரு நன்கு கட்டமைக்கப்பட்ட பயங்கரவாத நடவடிக்கை என்று எஃப்பிஐ தெரிவித்துள்ளது. இதன் விரிவான செய்தியை Ceylon Mirror செய்தி இணையதளத்தில் காணலாம். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் காணாமல் போனமை தொடர்பாக பிள்ளையானை தடுத்து விசாரிக்க தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவு. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானிடம் மேலும் விசாரணை நடத்துவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவு பெற்றுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் ரவீந்திரநாத் சுப்பிரமணியம் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு காணாமல் போனது தொடர்பான மூடி மறைக்கப்பட்ட விசாரணைகள் புதிய அரசாங்கத்தின் கீழ் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டதை அடுத்து அந்த விசாரணைகள் தொடர்பாக பிள்ளையான் கடந்த எட்டாம் திகதி கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து ஆறு டிசம்பர் பதினைந்தாம் திகதி கொழும்பு ஏழு வித்யா மந்திரில் நடைபெற்ற கருத்தரங்கில் இருந்து வெளியேறும் போது அதிபாதுகாப்பு வலயத்திற்குள் பேராசிரியர் ரவீந்திரநாத் சுப்பிரமணியம் காணாமல் போனார்.
பேராசிரியர் ரவீந்திரநாத்துக்கு தொடர்ச்சியாக வந்த அச்சுறுத்தல்கள் தொடர்பாக அப்போதைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோட்டபாய ராஜபக்ச மற்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆகியோருக்கு அறிவிக்கப்பட்ட பின்னர் அவர் கொழும்பிலிருந்து தனது கடமைகளை மேற்கொள்ள வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. இதற்கிடையில் அவர் இலங்கை விஞ்ஞான அபிவிருத்தி சங்கத்தின் கருத்தரங்கில் கலந்து கொண்டிருந்தார். இரண்டாயிரத்து ஆறு டிசம்பர் பதினைந்தாம் திகதி அந்த கருத்தரங்கு முடிந்து வெளியேறியதில் இருந்து பேராசிரியரை பற்றி எந்த தகவலும் இல்லை. தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் விசாரணைகளை விரைவுபடுத்துமாறு ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க விசாரணை பிரிவுகளுக்கு அறிவுறுத்திய பட்டியலில் பேராசிரியர் ரவீந்திரநாத் காணாமல் போன விடயமும் இருந்தது. தடுப்பு காவல் உத்தரவு பெற்று பிள்ளையானிடம் இந்த கொடூரமான குற்றம் குறித்து விசாரிக்கப்படுகிறது. இந்த காணாமல் போதலில் அவர் முக்கிய சந்தேக நபராக குற்றம் சாட்டப்பட்டிருந்தார். ஈஸ்டர் தாக்குதலின் சூத்திரதாரியை அமெரிக்க அரசு அம்பலப்படுத்தியது. வெளியானது எஃப் பி ஐ அறிக்கை. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரி வேறு யாருமல்ல, சக்ரான் ஹாசிம் தான் என்று அமெரிக்காவின் மத்திய கலிபோர்னியா மாவட்ட நீதிமன்றத்தில் அமெரிக்க அரசு சமர்ப்பித்த விரிவான சத்தியப்பிரமாண வாக்குமூலம் தெளிவாக குறிப்பிடுகிறது. இந்த சத்தியப்பிரமாண வாக்குமூலம் இரண்டாயிரத்து இருபது டிசம்பர் பதினோராம் திகதி எஃப் பி ஐ சிறப்பு முகவர் மெர்ரிலி ஆர் குட்வின் என்பவரால் ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னர் அமெரிக்க எஃப் பி ஐ நடத்திய பாரிய அளவிலான விசாரணையின் அடிப்படையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கார்டியன் செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் தடயவியல் பகுப்பாய்வுகள், சமூக ஊடக அறிக்கைகள் மற்றும் சாட்சியங்களுடன் இது குறித்து விரிவான விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சத்தியப்பிரமாண வாக்குமூலத்தின்படி சக்ரான் ஹாசிம் இலங்கையில் ஐ எஸ் ஐ எஸ் அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட உள்ளூர் பிரிவுகளை நிறுவியுள்ளார். அவர் ஐ எஸ் ஐ எஸ் தலைமையின் ஒப்புதலுடன் செயல்பட்டுள்ளார். மேலும் குண்டுவெடிப்பு தாக்குதல்களை திட்டமிடுதல், பயிற்சி அளித்தல் மற்றும் செயல்படுத்துதல் ஆகியவற்றில் நேரடியாக முக்கிய பங்கு வகித்துள்ளார். இந்த பயங்கரவாத தாக்குதல்கள் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி கொழும்பு, நீர்கொழும்பு மற்றும் மட்டக்களப்பு நகரங்களில் மூன்று தேவாலயங்களையும் நான்கு சொகுசு ஹோட்டல்களையும் குறிவைத்து நடத்தப்பட்டன. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்று அறுபத்து எட்டு ஆகும். அவர்களில் ஐந்து அமெரிக்க குடிமக்களும் அடங்குவர். மேலும் ஐநூறிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த சத்தியப்பிரமாண வாக்குமூலத்தின் மற்றொரு முக்கியமான அம்சம் என்னவென்றால், இந்த பயங்கரவாத செயலில் ஈடுபட்ட மூன்று பேரின் பெயர்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவர்கள் முகமது நௌஃபர், முகமது அன்வர், முகமது ரிஸ்கான் மற்றும் அகமது மில்ஹான் ஹயாத்து முகமது ஆகியோர் ஆவார். இவர்கள் பயங்கரவாத அமைப்புக்கு உதவி செய்தது மற்றும் பயங்கரவாத பயிற்சி பெற்றது தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். நௌஃபர் இரண்டாவது தலைவர் என்று கருதப்படுகிறார். மேலும் ஆட்சேர்ப்பு, பிரச்சாரம் மற்றும் முறையான பயிற்சி வகுப்புகளை ஏற்பாடு செய்ததாக எஃப் பி ஐ சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த சத்தியப்பிரமாண வாக்குமூலத்தின் விவரங்களின்படி வெடிபொருட்கள், யூரியா நைரேட், பேட்டரிகள் மற்றும் சாதாரண சுவிட்சுகள் போன்றவை வெடிகுண்டுகளை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டுள்ளன. இன்றைய செய்திகள் இத்தோடு முடிவுக்கு வருகின்றன. நாளைய செய்திகளோடு சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.